வரலாறு இந்த வார்த்தையை நமக்கு சொல்லும். ஆற்றின் நதிக்கரைகளில் வாழ்ந்த மக்களோட நாகரிகம், பழக்க வழக்கம், சமூக அரசியல் அதை பேசுகிறதும், அவர்களோட பண்பாடு எப்படி ஓங்கி இருந்தது ஆற்றுக்கரையோரம் அப்படின்றதையும் பேசுது. இந்த விளக்கத்தில் எந்த விதமான மிகைப்பாடும் கிடையாது. நம்மக்கிட்ட தமிழ் மொழிக்கான ஆதாரமாக கீழடி, ஆதிச்சநல்லூர், கொற்கை போன்ற பல சான்றுகள் இங்கே உள்ள சமூக வரலாறுக்கும் மக்களுக்கும் இருக்குது. இப்போ நம்ம ஏன் வரலாறுன்ற வார்த்தைக்கு பொருள் விளக்கம் பார்த்துட்ருக்கோம்? தமிழில் ஒரு எழுத்து கூட காரணம் இல்லாமல் தோன்றவில்லை. அது போல தான் இங்கே ஒரு தலைவனும் காரணமே இல்லாமல் அவருக்கு முதல் கூட்டத்திலேயே இவ்வளோ புகழும் பெருமையும் சேரவில்லை என்பதை உணரத்தான். ஏன் எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு வராத கூட்டமாக, அண்ணாவோட பேச்சுக்கு வராத கூட்டமாக உங்களுக்கு வந்துருச்சுன்னு நீங்கள் கேட்கலாம். அவர்கள் இருந்த சூழ்நிலையில் இவ்வளோ கடுமையான எதிர்ப்புகளை தாண்டி ஒரு கூட்டம் நடந்ததாக நான் கேள்விப்பட்டதில்லை. இந்த எதிர்ப்புகளை தாண்டியும் கூட்டம் நடக்குதுன்னா அதில் ஏதோ மாற்றத்திற்கான நாளைய தீர்ப்பை விஜய் அண்ணா என்னும் மூன்று எழுத்து வரலாற்றை எழுதிவிட்டது என்பது தான் நம்ம பதிவிட வேண்டும். நம்ம வரலாற்றில், இந்திய வரலாற்றில் ஜாதி மதத்தையும் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா தமிழர்களோட சமூக செயல்பாடு மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். சமூக வரலாறு பேசிய பல காப்பியங்கள் இருக்குது, சமூக நீதி பேசிய பெண் புலவர்கள் இருக்காங்க, திருக்குறள் இருக்குது போன்ற எண்ணற்ற கருத்தியல் கொண்ட தமிழை எங்களோட அகத்தில் வச்சு வெற்றி பெற ஒரு கழகம் தொடங்கியிருக்கோம். அதுதான் எங்கள் தமிழக வெற்றி கழகம்.